Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா ஒரு பக்கம் போயிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிட்டு, நீ எதை நினச்சி கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன்ல, நம்மளுடைய தங்கச்சிங்களை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இவங்க எல்லாரும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க அவங்க முடிவு எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. போகட்டுமா, தாராளமாக போகட்டும், ஆனால் எப்பவுமே கடைசி வரைக்கும் உன் கூட நான் இருப்பேன்னு சொல்லிட்டு கங்கா ஃபீல் பண்ணுறாங்க. உடனே குமரனும் வந்து, இல்லை கங்கா நீ பேசுறது ரொம்ப தப்பு, நம்ம வந்து யமுனாவோட ஃபீலிங்ஸ்க்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும் இல்லைன்றாங்க. அப்போ அவங்க பண்ணது சரின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா? இல்லை நான் வந்து அவள் பண்ணது சரின்னு நான் சொல்ல வரலை, ஆனாலும் அவள் எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்தா? காவேரி வந்து கண்டிப்பாக அவள் செஞ்ச தப்பை வந்து அவள் தங்கச்சி செய்ய சொல்லி விட்டுருக்க மாட்டா, அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அந்த காரணம் தான் என்னன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நான் சொல்கிறேன்றாங்க. எதாக இருந்தாலும் எதுக்காக முதல்ல எங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லியிருக்கணும், ஆனால் அதை விட்டுட்டு அவள் இஷ்டத்துக்கு அவள் முடிவு எடுக்க, அப்புறம் எதுக்காகங்க நம்ம எல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இதை கேட்டதும் இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, வேண்டாம், இதுக்கு மேலே இதை பற்றி பேச வேண்டாம், காவேரி நமக்காக வந்து எதுவும் செய்யவும் தேவையில்ல, அந்த யமுனாவும் வர தேவையில்ல, இனி நான் என் குடும்பத்தை என் அம்மாவை என்னால் பார்த்துக்க முடியும்னு சொல்லிட்டு கங்கா பயங்கர கோபத்தில் காவேரி யமுனா மேலே இருக்காங்க. குமரன் எவ்வளோ சொல்லியும் யமுனாவை பற்றி வந்து புரிஞ்சுக்காம இருக்காங்க காவேரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.